வணக்கம். இன்னைக்கு மணக்க மணக்க பர்ஃபெக்டான டீ இஞ்சி ஏலக்காய் போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். இஞ்சி ஏலக்காய் டீ போடுறதுக்கு பாருங்கள், இவ்வளோ பெரிய துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இன்றைக்கி ஒரு பெரிய கிளாஸில் 3 டம்ளர் டீ போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது டீ தூள் ஆட் பண்ணிக்கலாம். 3 கிளாஸ் அளவுக்கு டீ, அதுவும் பெரிய கிளாஸில் டீ போடுறதுக்கு நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்திருக்கேன். நல்லா நிறச்சி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொதித்து டிகாஷன் வந்துட்டு இறங்கி வரணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கவனிங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் 3 கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பச்சை பாலும் போடலாம். டீ கடையிலெல்லாம் வந்துட்டு பச்சை பால் தான் யூஸ் பண்ணுவாங்க, அப்படியும் போடலாம். இல்லை நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் காய்ச்சி வச்சுருப்போம் பால், அதுலேயும் இந்த மாதிரி டீ போட்டாலும் பர்ஃபெக்டாக வரும். பட் நல்லா ஆறுன பாலாக இருக்கணும். இப்போ பாருங்கள், பால் ஊற்றி லைட்டாக சூடானதுமே நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலக்கி விடலாம். அப்போ தான் வந்து அந்த டிகாஷன் பாலில் வந்துட்டு நல்லா ஆட் ஆகும். ஸோ இந்த டைமில் நம்ம இஞ்சி ஏலக்காய் நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 ஏலக்காவும் ஒரு பெரிய சைஸ் இஞ்சியும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் அந்த 3 கிளாஸ் டீக்கு நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். 3 கிளாஸ் டீக்கு ஒரு 3-3.5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் மீடியமாக யூஸ் பண்ணியிருக்கேன். சர்க்கரை போட்டாச்சு. இப்போ விட்டோம்னா கொதிச்சு அப்படியே பொங்கிரும். பட் நமக்கு டிகாஷன் நல்லா இறங்கணும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எகெயின் நம்ம கரண்டி வச்சுட்டு கலந்து விட போகிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு 2 டைம்ஸ் கலந்து விட்டால் தான் டீயுடைய கலரும் நல்லாயிருக்கும், அந்த டிகாஷனும் நல்லாவே நமக்கு அந்த பாலில் இறங்கும்.
எந்த கிளாஸில் நமக்கு டீ வேணுமோ அதில் அரை கிளாஸ் தண்ணியும் 3.5 கிளாஸ் அளவுக்கு பாலும் எடுத்திருக்கேன். 3 டம்ளர் டீக்கு இதுதாங்க அளவு. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தோம்னா நமக்கு டீ நல்லா கொதித்து பொங்கி வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பி ஒரு டைம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு எகெயின் அதே மாதிரி கொதிக்க வைக்கலாம். ஸோ 2 டைம் இந்த மாதிரி கொதித்து பொங்கி வந்திருக்கு. இப்போ நமக்கு சூடாகவும் இருக்கும், டிகாஷனும் நல்லா இறங்கியிருக்கும். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். இஞ்சி ஏலக்காவை நான் எப்போ போட்டேனோ அந்த ஸ்டேஜில் போட்டு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். தண்ணி கொதிக்கும் போதே போடுறதை விட இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப மனம் சூப்பராக இருக்கும். டீ ஃபில்டர் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம சர்வ் பண்ண வேண்டாம். எப்போவுமே டீ ஒரு 2 ஆற்று ஆற்றி கொடுக்கும்போது நல்லா நுரையாக நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு 2 டைம் டீ ஆற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ டக்குன்னு சுட சுட சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த கப்பில் 3 கப் அளவுக்கு டீ வந்திருக்கு. நான் எடுத்த அளவுகளில் 2 கப் ஊற்றிட்டேன். இன்னொரு கப் வந்துட்டு நமக்கு ரிமைனிங் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு காரமான ஸ்நாக்ஸுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைனா இந்த மாதிரி பிஸ்கட் வச்சு சாப்பிட்றதுக்கும் டீ எல்லாருடைய ஃபேவரட்டாகவும் இருக்குது. இதே அளவுகளோட டீ போட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.